MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் திரு தனியரசன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம். எம்ஜிஆர் டிவிக்கு மார்ஷல் வணக்கம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க இந்த அறிவிப்பு? எதிர்பார்த்ததா நீங்கள்?
ஏற்கனவே நம்ம நம்ம சந்திப்பில் கூட நான் முந்தைய சந்திப்பில் சொல்லியிருந்தேன், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கட்டாயமாக அதிமுக எடப்பாடியார் போட்டியிட மாட்டார். ஏற்கனவே பத்து தோல்வியிலிருந்து பதினாறாவது தோல்வியை என்கின்ற அந்த செய்தியை உறுதிப்படுத்துவதற்கு மாறாக போட்டியிலிருந்தே விலகி கொள்வதாக இருந்தால் நம்ம ஏற்கனவே அவதானிச்சிருந்தோம். அதே மாதிரி இப்போ போட்டியிலிருந்து விலகி இருக்கிறார். ஏன்னா எந்த மாறுதலும் நடக்கலை. ஏதாவது ஒரு கூட்டணியில் வலிமை பெற்றிருந்திருந்தாலோ, அரசியல் சூழ்நிலை மாறி இருந்திருந்தாலோ, அவர் ஏதாவது போட்டியிட்டு ஒரு கணிசமான வாக்குகளை பெற்று அல்லது ஆளுகிற கட்சி அல்லது அந்த கூட்டணிக்கு ஒரு நெருக்கடி தர முயற்சிச்சிருப்பார். ஆனால் அவரோட இன்னும் அந்த தோல்வியினுடைய வீழ்ச்சியினுடைய அந்த வேகம் கூடுதா தவிர குறையலை. ஆகவே அவர் இப்பொழுது எடுத்த முடிவு நம்ம எதிர்பார்த்த முடிவு. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் நின்றிருந்தாலும் தோற்றிருப்பார். ஏற்கனவே அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகளில் தோற்றவர் இப்பொழுது இன்னும் கூடுதலான வாக்குகளில் தோற்பார். இன்னும் சொல்ல போனால் அவர் ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியினுடைய கை சின்னத்திலேயே தோல்வி தழுவியவர். இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகமே நேரடியாக களத்தில் நிற்கிறது. உதயசூரியன் சின்னமே களத்தில் நிற்கிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த தொகுதியினுடைய ஸ்டார் கேண்டிடேட் அப்படின்னு சொல்கிற ஒரு நட்சத்திர வேட்பாளராக இருக்கிற சந்திரகுமார் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்து ஏற்கனவே வேட்பாளராக இருந்து அந்த தொகுதி மக்களுக்கு நன்கு அறியப்பட்ட சந்திரகுமார் களத்தில் நிற்கிறதுனால இன்னும் கூடுதலான வாக்கு வித்தியாசத்தில் நம்ம தோற்கக்கூடும் என்பதனால் எடப்பாடி தப்பித்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றியை இலகுவாக்கி இருக்கிறார் எடப்பாடியார். அதான் நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்தது தான் நடந்திருக்கு.
இல்லை, அவர் சொல்ற காரணங்களெல்லாம் கவனிச்சிங்களா? தேர்தல் நியாயமா நடக்காது, பணத்தை அள்ளி வீசி ஜெயிச்சிருவாங்க, கடந்த காலங்களில் பரிசு பொருட்களை கொடுத்து மிரட்டி ஓட்டை வாங்கினாங்க, அது மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு.
பார்த்த அந்த செய்தி கடுமையான வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகள் இருக்க முடியுமோ அவ்வளோ வார்த்தைகளை பயன்படுத்தினார். அராஜகம் சொன்னார், பணம் சொன்னார், ஜனநாயக விரோதமாக நடக்கும்னு சொன்னார், நேர்மையாக நடக்குதுன்னு சொன்னார், குண்டர்களை ஏவுவாங்கன்னு சொன்னாங்க. பல வகையான குற்றச்சாட்டுகளை நான் இன்றைக்கி பார்த்தேன். பெரிய வியப்பாக இருந்துச்சு. அது ஒன்றும் பிழை இல்லை. ஜனநாயகத்தில் இந்த ஜனநாயகத்துக்குள்ளே தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலை சந்திச்சிங்க. இதற்கெனவே ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இதே தான் இந்த தேர்தலை சந்திச்சு எடப்பாடி தான். இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆர்கே நகரில் எப்படியெல்லாம் அதிமுக குக்கர் சின்னமும் இரட்டை மின்விளக்கு பிரிஞ்சு நின்ன போதும், ரெட்டலையே நின்ன பொழுதும், குக்கரும் ரெட்டலை நின்ன பொழுதும், சூரியன் நின்ன பொழுதெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லோரும் பார்த்தோம். தேர்தல் தள்ளியே கூட போச்சு. அதுக்காக மத்திய தேர்தல் ஆணையம் தே தேர்தலையே தள்ளி வச்சது. பல முறைகேடுகள் எல்லாம் நம்ம பார்த்தது தான். அது ஏற்கனவே தி திமுகவுக்கு திரு திருமங்கலம் பார்வலானா அதிமுகவுக்கும் அப்படி நிறையா இதெல்லாம் பயிற்சி பெற்றவர் தான் எடப்பாடி. ஆனாலும் அந்த கிழக்கு தேர்தலில் இப்போ ஈரோடு கிழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக வழக்கமான காரணங்களை சொல்லி விலகி கொள்கிறாரே அல்லாமல் அது பொருத்தமான காரணம் இல்லை. ஏன்னா நீங்கள் சட்டமன்ற பேரவைக்குள்ள என்ன சொன்னீங்க? அண்ணா பல்கலைக்கழகம் இதில் மாணவிக்கு கடுமையான நெருக்கடி, சட்டம் ஒழுங்கு கெட்டுருச்சு, ஜனநாயக நெருக்கடி இருக்குது, எல்லா குற்றச்சாட்டுகளையும் சொல்லிட்டு நீங்கள் போதைப் பொருளை இங்கே தாராளமாக இருக்குது, திமுகவின் மீது மக்கள் வெறுப்போடு இருக்கிறாங்கன்னெல்லாம் நீங்கள் தான் சொல்கிறீங்க. அப்படின்னா நீங்கள் அதுக்கு அதுக்கு என்ன அளவுகோல்? அந்த வாய்ப்பை பயன்படுத்துறதுக்கு பிரதான எதிர்க்கட்சி அதிமுக, எடப்பாடிக்கு என்ன என்ன கஷ்டம், என்ன சிரமம்? ஆகவே அவர் நின்றுக்கணும். நின்று மக்கள் விரோத திமுக அரசுன்னு நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டுகளை எல்லாம் வாக்காளர் இடத்துல அடுக்கடுக்காக எடுத்து சொல்லி வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தால் அது அதிமுகவுக்கு வலிமை, எடப்பாடிக்கு பெருமை. ஆனால் அப்படிப்பட்ட வாய்ப்பையே நழுவ விட்ட ஜனநாயக தேர்தல் முறையமைவிலிருந்து அஞ்சி விலகுகிற எடப்பாடி எப்படி அதிமுகவை மீட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலை எதிர்கொண்டு எப்படி பாரிய அளவில் நீங்கள் வெற்றி பெற முடியுங்கிற நம்பிக்கையை நாட்டு மக்களுக்கு எப்படி விதைப்பீங்க? அவர் மட்டுமல்ல, கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து அந்த களத்திலிருந்து தப்பிக்கிறாங்க. பார்த்தேன், தேமுதிக கூட அவங்களும் போட்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அந்நியார் சொல்லிட்டாங்க. இப்போ மற்ற கட்சிகள் இப்போ பாஜக கூட என்ன முடிவெடுக்கணும்னு தெரியாமல் நெருக்கடியில் இருக்கிறத பார்க்குறோம். அப்போ அது ஒரு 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 எப்படி நீங்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தப்பித்து கொண்டாரோ அதை போல் இப்போ ஈரோடு கிழக்கிலே தப்பித்து கொண்டார். விக்கிரவாண்டி கூட அது இன்னொரு இடம். நீங்கள் வந்து தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், எடப்பாடின்னு சொல்லி இப்போ உங்கள் வந்து அரை இரட்டை இலைன்னு அதிமுகவின் கோட்டைன்னு சொல்கிற இடத்துல இருந்து அங்கேயே நீங்கள் தேர்தல் சந்திக்காமல் விலகுறீங்கன்னா அது உங்களுடைய அரசியல் அறியாமை அல்லது அரசியலிருந்து விலகி பயந்து அஞ்சு விலகிறதா தான் நாட்டு மக்கள், வாக்காளர் பெருமக்கள், கட்சிக்காரங்கள் பார்ப்பாங்க. சரி, இப்போ ரைட், இப்போ நீங்கள் அது ஏற்கனவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு கணிசமான வாக்குகளை அதிமுக அங்கே வாங்கி இருந்துச்சுல்ல, அந்த வாக்கு இரட்டை இலை சொன்ன பதிவு செய்த வாக்காளர்கள் இந்த முறை யாருக்கு வாக்களிப்பாங்க? அப்போ அது திமுகவுக்கு போனாலோ அல்லது பிற கட்சிகளுக்கு போனாலோ அது அதிமுகவுக்கு பெரிய இழப்பு தானே, சேதம் தானே. ஆகவே அதிமுகவை நம்பி பரம்பரை பரம்பரையாக குடும்பம் குடும்பமாக அதிமுகவுக்கு வாக்களித்த வாக்காளர்கள் இந்த இடைத்தேர்தலில் அந்த வாக்குகளை யாருக்கு செலுத்துவார்கள்? அதை பற்றியாவது எடப்பாடி சொல்லணும்ல, அதுவும் சொல்லலை. ஆகவே அது பிழையானது, தவறானது.
நின்றிருக்க வேண்டும்னு நினைக்கிறீங்களா?
கட்டாயமாக நின்றுக்கணும், நின்று துணிந்து களத்தில் நிற்கணும்.
இல்ல தோ இல்ல திமுக தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு தெரிகிற தேர்தல்ல தொண்டர்கள் சோர்வடைய மாட்டாங்களா?
ஆமாம், அப்போ வெற்றி தோல்வி தானே ஜனநாயகத்தில், வெற்றி தோல்வி தானே. அதை எப்படி சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் இப்போ விலகி நின்று களத்திலிருந்து விலகுனா இன்னும் சோர்ந்து போவாங்க. இப்போ நீங்கள் இந்த அதிமுகவுக்கு வாக்கு சேகரிப்பவர்களையும் வாக்கு செலுத்துபவர்களுக்கு இதுதானே சோர்வு அதிகம்.
ம்.
இப்போ நீங்கள் வாக்கு சேகரி இப்போ வாக்குகளை தொண்டர்கள் போய் திரட்டுவாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அதிமுகவினுடைய நீண்டகால ஆயுட்கால விசுவாசிகள், ஆதரவாளர்கள், புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவர் அம்மாவின் விசுவாசிகள்லாம் அலையலையாக வந்து தேனீக்களை போல இரட்டை இலைக்கு வாக்குகளை சேகரித்து இருப்பதற்கான வாய்ப்பையும் எடப்பாடி தடுத்து நிறுத்துறார். குடும்பம் குடும்பமாக இரட்டை இலை சின்னத்திற்கு ஈரோடு கிழக்கு தொகுதி வாக்காளர்கள் வாக்களித்த வாக்காளர்களையும் இப்போ நீங்கள் வந்து திகைத்து போய் யாருக்கு வாக்களிப்பது என்று தடுமாற செய்து இரட்டை இலை இல்லாத ஒரு தேர்தலை அங்கே நீங்கள் உருவாக்குனீங்கன்னா அப்போ அங்கே இரட்டை இலைக்கு வாக்களித்த வாக்காளர்கள் ஏதோ ஒரு சின்னத்துக்கு வாக்களித்து இந்த ஏற்கனவே வாக்களித்தனுடைய பயிற்சி ஆதரவு நிலை மாறுமில்ல, மனநிலை மாறுமில்ல. ஆகவே அந்த வாய்ப்பை எடப்பாடி தந்திருக்க வேண்டியதில்லை. தோல்வி நிச்சயிக்கப்பட்ட ஒன்று என்றாலும் தோல்வி வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு என்கின்ற அடிப்படையில் எடப்பாடி அந்த வேலை செய்யணும். நீதிமன்றத்தில் போய் போராட்டத்தில் எடப்பாடிக்கு, வெற்றிகளை பெற எடப்பாடிக்கு, பொதுக்குழு செயற்குழுவில் தன்னுடைய கட்சிக்காரர்களை பெரும்பான்மையவர்களை திரட்டி வெற்றியை பொதுச் செயலாளர் மகுடத்தை தக்க வைத்துக் கொள்கிற எடப்பாடி, இரட்டை இலை சின்னம் குறித்து தேர்தல் ஆணையம் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வந்து தேர்தல் ஆணையம் விசாரித்தால் அதை விசாரிக்கக்கூடாது என்று மீண்டும் உயர்நீதிமன்றத்தினுடைய பெஞ்சுக்கு போய் அங்கே போய் தடை உத்தரவு பெறுகிற எடப்பாடி ஏன் தேர்தலில் மட்டும் தப்பித்து ஓடுகிறார்? வாக்காளர் மத்தியிலிருந்து, நாட்டு மக்கள் மத்தியிலிருந்து, தொண்டர்கள் மத்தியினுடைய ஆதரவிலிருந்து விலகுவதற்கும் களத்தை சந்திப்பதற்கும் தயங்கி பயந்து வெளியேறுகிற எடப்பாடி எப்படி ஜனநாயக அரசியலுக்கு, தத்துவ அரசியலுக்கு, கருத்தியல் அரசியலுக்கு, தேர்தல் அரசியல் மூலமாக அதிகாரத்தை பெறுவதற்கான அந்த முனையிலேயே த தடுமாறி வெளியேறுகிற போக்கு பிழையானது, தவறானது. ஆகவே எடப்பாடி நீதிமன்றங்களிலும் பொதுக்குழுவிலும் தன் கட்சிக்குள் சக போட்டியாளர்களை தோற்கடிக்கிற எடப்பாடி நாட்டு மக்கள் மத்தியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியை தோற்கடிப்பதற்கு வாக்குகளை பெற்று அதிகாரத்தை கைப்பற்றுவதில் தொடர்ந்து தோல்வியை பத்து முறை பெற்ற எடப்பாடி பதினோராவது தோல்வியை சந்திப்பதற்கு மாறாக விக்கிரவாண்டியில் விலகினார். பனிரெண்டாவது தேர்தல் தோல்வியை சுமப்பதற்கு மாறாக இப்பொழுதும் தேர்தலிலிருந்து விலகுகிறார் என்பதனால் நாட்டு மக்கள் இன்னும் கூர்மையாக எடப்பாடியின் மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறதாக தான் நம்ம பார்க்குறோம்.
ம். சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாடுகள் எப்படி பார்த்தீங்க?
சட்டமன்றத்துக்குள்ள ஒரு இது பிரதான எதிர்கட்சி இன்னும் க கவனமாக அதை நுட்பமாக கையாளணும். சட்டமன்றத்துக்குள்ளே வந்து நீங்கள் சட்டமன்ற பேரவையில் ஆளுகிற கட்சி முதலமைச்சர் அல்லது அதனுடைய கொள்கைகள், அது அதனுடைய அரசினுடைய திட்டங்கள் அது மக்களை பாதிக்கிற வகையில் வரி, நீங்களே சொல்கிறீங்க, வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, சாதாரண உள்ளாட்சி நகராட்சியில் ஏற்பட்டிருக்கிற வரி உயர்வு, பல்வேறு விலைவாசி உயர்வு, உணவுப் பொருட்பண்டங்களினுடைய விலை உயர்வு எல்லாம் நீங்கள் சுட்டி காட்டுறீங்க. நான் எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி பார்க்குறேன். நீங்கள் எடப்பாடியாரே சொன்னீங்க, தன்னுடைய ஆட்சி காலத்தில் முப்பத்தைந்து ரூபாய் நாற்பது ரூபாய்க்கு விற்ற அரிசி இப்பொழுது எழுபத்தஞ்சு ரூபாய் எண்பது ரூபாய்க்கு ஒரு மடங்கு இரு நூறு விழுக்காடு உயர்ந்திருக்கிறதெல்லாம் சொல்கிறேன், பட்டியலிடுறீங்களே. இவைகளையெல்லாம் நீங்கள் சட்டமன்றத்துக்குள் பட்டியலிடுகிற பொழுது இந்த கருத்து நீங்கள் வந்து இப்போ சட்டமன்றத்துக்குள் ஆளுகிற கட்சியை பார்த்து நீங்கள் கேட்கின்ற கேள்வி நாட்டு மக்களின் உணர்வுகளிலிருந்து பிரதிபலிக்கிற கேள்வி. அப்போ நாட்டு மக்கள் எதிர்கட்சி தலைவர் இந்த சிக்கல்களை எல்லாம், நம்முடைய குறைகளையும் நம்முடைய சிரமங்களை எல்லாம் எடுத்துரைக்கிறார். ஆளுகிற கட்சி நமக்கு இப்படிப்பட்ட ஒரு சுமையை, இப்படிப்பட்ட ஒரு சிரமத்தை தந்திருக்கிறது என்கின்ற உணர்வை, சிந்தனையை ஒரு நாட்டு மக்கள் மத்தியில், வாக்காளர்கள் மத்தியில் ஏற்படுத்தணும். அதுதான் எதிர்கட்சி தலைவருடைய கடமை, அதுதான் அவருடைய திறமை, அவருடைய ஆற்றல்னு பார்க்கணும். ஆனால் எடப்பாடி எல்லாம் அங்கே அதை செய்யலை. கருப்பு சட்டை போட்டுக்கிறது, யார் அந்த சார்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண அரசியல் பண்ணுற ஒரு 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 தாழ்வான அரசியல் அது. நீங்கள் அங்கே வந்து ஒரு நபர் குற்றவாளி, காவல்துறை அதிகாரி சொல்லிட்டார், புகார் கொடுத்தவங்க சொல்லிட்டாங்க, அந்த குற்றவாளி கைது செய்யப்பட்டு குண்டாசில் போடப்பட்டு கடுமையான நெருக்கடி, கைகாலெல்லாம் முறிச்சு உள்ளே போட்டாங்க. அதுக்கப்புறம் யார் அந்த சார்னு சொல்லிட்டு ஒரு இவ்வளோ பெரிய எதிர்கட்சி எதிர்கட்சி ஒரு எழுபத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருக்கிற எடப்பாடி கருப்பு சட்டை போட்டுட்டு ரெண்டு நாள் அங்கே உட்காந்துருந்துட்டு வேறு எந்த அரசியலும் பேசாமல் ஒரு சட்டமன்ற பேரவையில் போய் உட்காந்துருந்தால் யார் நாட்டு மக்கள் எப்படி பார்ப்பாங்க? எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் அந்த சாருங்கிறது தான் பிரச்சனை. இப்போ என்ன ஒரு தாழ்வான அரசியல் எடப்பாடி செய்கிறாரு. அதே மாதிரி டங்ஷன் திட்டத்தில் நீங்கள் தீர்மானமே ஏற்றியாச்சு, மத்திய அரசாங்கமே எலெக்ஷன் அந்த ஒப்பந்தத்தையே ரத்து பண்ணிருச்சு. மறுபடியும் எதுக்கு அங்கே போராடுறீங்க? எதுக்கு அங்கே போய் மறுபடியும் அதை ஒரு செய்தியாக்கி அரசியல்? அதெல்லாம் மக்கள் வந்து முதல்ல மாதிரிலாம் இல்லை, மக்களுக்கு எல்லாம் தெரியும். மக்கள் வந்து மக்கள் பாதிக்கப்படுகிற பிரச்சனையில் மக்களினுடைய உணர்வுகளிலிருந்து மக்களுக்கு நாம் ஒரு ஆறுதல் தருகிற வகையில் எதிர்கட்சியினுடைய கடமை இருக்கணும். எதிர்க்க ஆளுகிற கட்சி குறையை திருத்தி நேர் செய்கிற அளவில் எதிர்கட்சியினுடைய வாதங்கள் இருக்கணும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு கௌரவமான, கண்ணியமான, அறிவுபூர்வமான, ஆரோக்கியமான வாதங்களை எடப்பாடி இப்பொழுது வரை வைக்கவில்லை.
ம்.
அவர் மாறாக ஒன்று பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம் ஒரு மாணவி, கள்ளக்குறிச்சிக்கு கருப்பு சட்டை, இந்த கருப்பு சட்டை போட்டதுக்கு அப்புறம் தான் கள்ளக்குறிச்சி விக்கிரவாண்டி தேர்தல் வருது, தோற்று போனீங்க, தேர்தலே நிற்கலை. இப்போ கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு நீதி வேணும்னு சொன்னீங்க, ஈரோடு கிழக்கு தேர்தல் வருது, அங்கேயும் நிற்கல, தப்பிச்சு போகிறீங்க. அப்படின்னா நீங்கள் இப்போ எதுக்காக போராட்டம் பண்ணுறீங்க? மக்கள் வந்து அரசுக்கு எதிராக நீங்கள் மக்களை கவனத்தை திசை திருப்ப நீதி வேணும்னு தான் நிற்கிறீங்க, போராடுறீங்க, கருப்பு சட்டை போடுறீங்க, யார் இந்த சார்னு கேட்குறீங்க. சரி, அதில் வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கலைன்னு உங்களுக்கு தோணுது, மக்கள்கிட்ட தானே நீங்கள் நீதி கேட்டு போகணும். அதுதானே ஜனநாயகத்தில் இருக்கிற நம்முடைய சிஸ்டத்தினுடைய முறை, அதுதானே மக்களாட்சி. இந்த மக்களாட்சி தத்துவத்தில் அரசுக்கு எதிரான குறைகளை அரசு வந்து பிழை செய்கிறது என்றால் நீங்கள் மக்களிடம் போய் நீதி கேட்டு மக்கள் உங்களை ஆதரித்து வென்று நீங்கள் சட்டமன்றத்துக்குள் வந்த பிறகுனா இன்னும் எதுக்கு ஆளுகிற கட்சி அஞ்சி ப பயப்படணும். ஆனால் அப்படிப்பட்ட எந்த முறை அமைவுகளும் எடப்பாடியால் அந்த வியூகம் அமைப்பதோ, அந்த கருத்து செறிவோடு மக்களை அணுகுவது, மக்களிடமிருந்து வருகிற உணர்வுகளை சட்டமன்ற பேரவைக்குள் எதிர்க்கட்சி தலைவராக ஆளுகிற கட்சியை பார்த்து கேள்வி எழுப்புவது, இவர் கேட்கிற கேள்விகளால் ஊடகம் அல்லது நாட்டு மக்கள், அறிவு சமூகம், கடைசி மனிதன் வரைக்கும் வியப்பாக பார்க்கணும். இவர் நமக்காக பேசுகிறார், உண்மையாக பேசுகிறார், நியாயமாக பேசுகிறார் என்ற உணர்வு நம்பிக்கை வந்தால் தான் மக்கள் உங்களை ஆதரிப்பாங்க. அப்படி எதுவுமே இல்லை. ஆனால் ஆளுகிற கட்சி முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் ஐயா என்ன சொல்கிறாரோ அது நூறு விழுக்காடு நியாயமானது, சரியானது என்கின்ற வகையில் அவருடைய பதிலுரை இருக்குது. கேள்வி கேட்கிறாரு எதிர்கட்சி தலைவர், அதற்கு விளக்கமும் பதிலுரையும் தந்து அடுக்கடுக்காக தன்னுடைய வாதத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் எப்படி சொல்கிறாரு? பக்குவமாக, ரொம்ப கவனமாக, நுட்பமாக, தத்துவ தர்க்க ரீதியாக சொல்கிறார். அப்போ நாட்டு மக்கள் முதல்வர் ஸ்டாலினை அவருடைய கருத்து ஏற்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர் பிழையாக தவறாக கேள்வி எழுப்புகிறார், ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ஒரு நபரின் மீது மீண்டும் இன்னும் மர்மம் இருப்பதாக சொல்லி அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக திமுகவின் மீது அவதூறு பரப்புகிற நோக்கத்தில் எடப்பாடி செயல்படுகிறார் அப்படிங்கிறது தான் நாட்டு மக்கள் பார்க்குறாங்க. அதுதான் எடப்பாடிகிட்ட இருக்கிற பிழை. அதே மாதிரி உண்மை இல்லைன்னா அதில் நீங்கள் போய் நேரத்தை விரயம் செய்து அரசியல் செய்யக்கூடாது.
ம்.
அது எடப்பாடிகிட்ட யாரோ தவறாக செய்கிறாங்க. அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் எடப்பாடிக்கு என்ன வேறுபாடு? அதுதான் நெருக்கடி. அதனால தான் எடப்பாடி தொடர்ந்து தோல்வியை தழுவி சுமந்து வருகிறார்.
ம். இரட்டை இலை பிரச்சனையை தற்காலிகமாக நீர்த்து போக செய்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி, ஈரோடு கிழக்கு தொகுதியில நிக்காம போனதன் மூலம்.
இல்லை, அது மட்டும் இல்லை, இப்போ போய் நீங்கள் தேர்தல் ஆணையம் விசாரிக்கக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பும் வாங்கிட்டார்.
ம்.
அது ரொம்ப நுட்பமாக செய்கிறாரு. அதை வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் வந்து எடப்பாடி வெல்றதுக்கு உலகத்தில் யாராலையும் முடியாது போல். அது தேர்தல் ஆணையமே அல்லது டெல்லி உயர்நீதிமன்றமாக இருந்தாலும் சென்னை உயர்நீதிமன்றமாக இருந்தாலும் தொடர்ந்து தன்னுடைய அது என்ன எப்படி அது என்ன வியூகத்தை அமைக்கிறாருன்னு தெரியல. ஆனால் அந்த வியூகத்தில் ஒரு இரண்டு நீதிபதிகள் அமர்வு தேர்தல் ஆணையம் விசாரிக்கணும்னு சொல்லுது, விசாரித்து அறிக்கை கொடுன்னு சொல்லுது. அதே சென்னை உயர் நீதிமன்றம் அதை விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லுது. அது என்னன்னு பெரிய வியப்பாக இருக்குது. அல்லது மனுதாரர்களாக அதில் என்ன கேள்வி கேட்டாங்க, கேவி கேவி ட்ரிட் போட்டிருந்தாங்களா, இவங்களை கேட்காமையே அந்த தடையாணையை உயர்நீதிமன்றம் எப்படி கொடுத்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய வினாவாக இருக்குது, கேள்வியாக இருக்குது.
ம்.
அதே மாதிரி இப்போ தொடர்ந்து எடப்பாடிக்கு தொடர்ந்து இப்போ ரைடு அவங்களுடைய உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், வேண்டியவர்கள் மீதெல்லாம் தொடர்ந்து வருமான வரித்துறை, அமலாக்க பிரிவெல்லாம் கடுமையான சோதனையில் ஈடுபடுறதை பார்க்குறோம். அதனால் அவர் ஒரு பதட்டத்தில் இருக்கிறார். இன்றைக்கி கூட மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டுறாரு. அதில் ஆனால் இந்த தோல்வி குறித்து அவர்கிட்ட இந்த முகத்தில் ஒரு அக்கறையோ தோல்வி குறித்து ஒரு வேதனையோ இருக்கிற மாதிரி தெரியல. மகிழ்ச்சியாக சிரித்து, தோல்வியில் சிரித்து மகிழ்கிற, ரசித்து மகிழ்கிற ஒரே ஆள் எனக்கு தெரிய ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா எடப்பாடி தான் நான் பார்க்குறேன். இன்றைக்கி கூட நீங்கள் அவருடைய அதிமுக தலைமை அலுவலகத்தில் சென்னை ராயப்பேட்டையில் ஊடகவியலாளர் சந்திக்கிறாரு. அதில் வந்து சந்தித்ததில் ஒரு முக்கா முக்கால் பங்கு எழுபத்தஞ்சு விழுக்காடு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை பற்றி பேசுகிறாரு, ஆர் என் சார், பொள்ளாச்சி பற்றி பேசுகிறாரு. அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளருங்கிற அந்தஸ்துக்கு ஒரு வார்த்தை அதில் கோடிட்டுட்டு அடுத்தடுத்து பல்வேறு வினாக்களுக்கு பதில் சொல்லணும். அதில் அவர் பாவம் அவர் அப்படி அதை ரசித்து மகிழ்ந்து அந்த அதை அதை அந்த அந்த ஊடகவியலாளரை சந்திக்கிறாரு. அந்த கேள்வியின் போது அவரால் சிரித்து சிரித்து கருத்துக்களை சொல்கிறார். அதெல்லாம் அது ஒழுங்கு இல்லை. அது அது யாரோ அவரை சரியாக இயக்கலை. அவர் ஒன்று அவரே இயங்க மறுக்கிறாரான்னு தெரியல, நேர் செய்வதற்கு அவர் அணியமாகலையான்னு தெரியலை, அல்லது யாரும் அவரிடத்தில் சொல்லி அவரை நேர் செய்வதற்கு, தரப்படுத்துவதற்கு, பக்குவப்படுத்துவதற்கு யாரும் அவருக்கு ஆலோசனை சொல்லலையான்னு தெரியலை. ஆனால் ஏதோ ஒன்று. ஆனால் அதிமுக என்கிற மாபெரும் மக்கள் பேரியக்கம், புரட்சித் தலைவரும் புரட்சித் தலைவர் அம்மாவும் உயிரை தந்து உருவாக்கிய மிகப்பெரிய மக்கள் பேரியக்கம், சாதி மதங்களை கடந்து கடந்து ஏழை மக்களினுடைய பெருநம்பிக்கையை பெற்ற கட்சி அதிமுக. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி, அவர் தலைமையில் இருக்கிற பொழுது அதிமுக சிதைகிறது, வலிமை இழந்து வருகிறது. வடநாட்டு பாஜக தாமரை இங்கு அது வலிமை பெற்று வருகிறது என்பது தமிழ்நாட்டுக்கு பேர் ஆபத்து. அதிமுகவை இவ்வளவு வீழ்ச்சிக்கு முன்னெடுத்து செல்வதில் எடப்பாடி முன்னணியில் இருக்கிறார், அதில் மகிழ்ச்சியாக இருக்கிறார். ஆகவே எடப்பாடியை பாஜகவுடைய வளர்ச்சிக்கு இது மறைமுகமாக துணை போகிறார்.
ம்.
அதிமுகவின் வீழ்ச்சி வீழ்ச்சியில் வேதனைப்படாத எடப்பாடி, அதிமுகவின் வீழ்ச்சியில் பாஜக வலிமை பெறுவதிலே கோபப்படாத, வருத்தப்படாத வேதனைப்படாத எடப்பாடி அதிமுகவுக்கு பச்சை துரோகத்தை செய்கிறார். அதிமுகவுடைய இரண்டு கோடி தொண்டர்களுக்கும் பச்சை துரோகத்தை செய்கிறார். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் புரட்சித் தலைவரும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் கட்டி காத்த மகத்தான அந்த திராவிட பகுத்தறிவு கோட்பாட்டை எடப்பாடி அவருடைய காலத்தில் தகர்க்கிறார். ஆகவே தன்னுடைய சக போட்டியாளர்களை தோற்கடிக்கிறேன் என்கின்ற பெயரில் அண்ணன் ஓபிஎஸ்சியோ அல்லது அண்ணன் டிவி டிடிவியோ அல்லது அம்மா சின்னம்மாவையோ இவர் வெளியேற்றிவிட்டு ஒட்டுமொத்தமாக பாஜகவினுடைய கோட்பாட்டு சிதைவுக்கு தன் தலைமையிலான அதிமுகவை இரையாக்குவதிலே மகிழ்ச்சி அடைகிற எடப்பாடியால் அதிமுகவை வெற்றி களத்திலே நிறுத்தி திராவிட பேரியக்கமாக தமிழ்நாட்டில் அதை நிலைநிறுத்தி எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களினுடைய வாழ்வு செழிக்க அமைதியான நல்வாழ்வுக்கு மக்களுக்கு உறுதிப்படுத்துவதற்கு எடப்பாடியால் அந்த தத்துவ உறுதியோ அந்த கோட்பாட்டு வேட்கையோ லட்சிய உறுதியோ இல்லாத எடப்பாடி பலகீனப்பட்டு பெயரளவில் பொழுதுபோக்குக்காக அரசியலை நடத்துகிறார். வேதனைக்குரியது. மிகப்பெரிய பேர் இழப்பை தமிழ்நாட்டிற்கு ஏற்படுத்துவதில், ஒரு அரசியல் வெற்றிடத்தை ஏற்படுத்துவதில் எடப்பாடி ஒரு பெரும் குற்றத்தை பிழையை செய்கிறார் அப்படிங்கிறத தொடர்ந்து செய்கிறார் என்பது வேதனையிலும் வேதனை. இதை மாற்றி அமைப்பதற்கு மாற்று அந்த கட்சிக்குள்ளிருந்து வேறு யாராவது கிளர்ந்து எழுந்து வருவார்களான்னு பார்க்குறோம், யாரும் வர மறுக்கிறார்கள்.
ம். ம்.
ஒரு பெரிய வரலாற்றில் பெரும் சோதனை தான்.
ம். பாஜக எப்படி சார் இருக்கும்? அதிமுகவை மறுபடியும் கூட்டணிக்கு இழுத்து விடுமா?
உறுதியாக பாஜக அதிமுக ஏற்கனவே உறவுல தான் இருக்காங்க. அவங்க சித்தாந்த உறவுலிருந்து அவங்க எப்பொழுதும் விலகல, தேர்தல் உறவுலிருந்து விலகி கொண்டார்கள்.
ம்.
தனிப்பட்ட நட்பிலேயோ தனிப்பட்ட கொள்கை உறவுலையோ லட்சிய உறவுலையோ எடப்பாடி பாஜகவோடு முரண்படவே இல்லை.
ம்.
பா மத்திய பாஜக ஒன்றிய மோடி அரசினுடைய எந்த திட்டத்தையும் எதிர்க்காத எடப்பாடி, எல்லா திட்டத்தையும் ஆதரிக்கிற எடப்பாடி, ஒரே நேரம் ஒரே நாடு ஒரே தேர்தலில் இந்தியாவே எதிர்த்த பொழுது கூட அதையும் கூட ஆதரிக்கிற எடப்பாடி, மா எதிர்க்காத எடப்பாடி, ஆளுநர் உரையில் தமிழ்தாய் வாழ்த்து வெளிநடப்பு செய்கிறார் என்றால் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் மேதகு ஆளுநர் என்று ஆளுநரை புகழ்ந்து பணிந்து ஆளுநரை ஆதரிக்கிற தமிழ்நாட்டு மக்களே ஆளுநரை எதிர்க்கிறார்கள், எடப்பாடி மட்டும் ஆதரிக்கிறார் என்றால் அது என்ன கொடுமை? அது அந்த கட்சியில் வேறு யாருமே அதை கேட்கறதுக்கே ஆள் இல்லை. அது பெரிய கொடுமை. அது அவர் வந்து அந்த கட்சியை வந்து தன்னுடைய சொந்த சொத்தை போல, கம்பெனியினுடைய நிறுவன தலைவரை போல, உரிமையாளரை போல நடத்துகிறார். ரெண்டு கோடி தொண்டர்களும் இத்தனை மூணாயிரம் பேர் பொதுக்குழு உறுப்பினர்களும் அந்த அந்த அவரை நம்பி எப்படி பயணிக்கிறார்கள் என்பதுதான் பெரிய வியப்பாக இருக்கிறது. எவ்வளோ பெரிய ஒரு அறிவு சார்ந்த இயக்கம் அது. எவ்வளோ பேர் படித்தவங்க இருக்காங்க, பட்டம் பெற்றவர்கள் இருக்காங்க, எவ்வளோ பேர் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் படித்து அந்த கருத்தியல் சிந்தனையோடு களத்தில் நின்று அதிமுகவினுடைய பல நிர்வாகிகள் அங்கே இருக்காங்க, முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க. ஆனாலும் எல்லாருமே எடப்பாடிங்கிற இந்த ஒரு ஒரு பலகீனமான தலைவனை நம்பி எப்படி அதை பாதை பாதை அந்த அந்த பயணத்தை தொடர்கிறார்கள் என்பது வியப்பாக இருக்கிறது. அது தோல்வி பயணம் உறுதி செய்யப்பட்ட பிறகு கூட அவங்க வந்து கண்மூடித்தனமாக அதை ஆதரித்து கேள்வி எழுப்பாமல், விவாதிக்காமல், வியூகத்தை மாற்றி அமைக்காமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடர் வெற்றியை தடுத்து நிறுத்துவதற்கு எந்த முயற்சியும் எடுக்காத அதிமுக. அப்போ நீங்கள் அதிமுக தலைவன் வலிமை இல்லைன்னா கூட்டணிக்கு யார் வருவா?
கூட்டணி இருக்கிறவங்களாம் வந்து நீங்கள் தன் தனக்கு தன்னுடைய கட்சியை தலைமையேற்று வழி நடத்துகிற இன்னொரு கட்சி அதனுடைய தலைவன் எவ்வளோ வலிமையாக இருக்கணும். அப்படிப்பட்ட வலிமையற்ற தலைவனை நம்பி எந்த கூட்டணி கட்சியும் வர மறுக்குது. அப்போ கூட்டணி பலமும் இல்லை, தன்னுடைய சொந்த கட்சி பலமும் இல்லை, தொண்டர் பலமும் இல்லை. ரெண்டு கோடி தொண்டர்களில் வெறும் எண்பத்தி ஏழு லட்சம் பேர் தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் வாக்களிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்னே கால் கோடி பேர் உங்களுடைய தொண்டர்களே அதிமுகவினுடைய வாக்களிக்காமல் விலகி போயிட்டாங்க. இந்த நிலைமையில் ஈரோடு கிழக்கிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொண்டீர்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் போட்டி இல்லாமல் விலகி கொள்வதற்கு கூட எடப்பாடி அணியமானால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆகவே எந்த கருத்தியலோடு இப்போ இப்போ இதுக்கு தான் மிரட்டுது. இப்போ இப்போ நீங்கள் பாஜக இந்த ரைடையே அடிக்குது. அவருடைய உற்றார் உறவினர்கள் மீதெல்லாம் இந்த ஒரு வாரம் பத்து நாள் ஒன்றும் தொடர்ந்து தொடர்ந்து மூன்று நாள் நான்கு நாட்களாக ரைடுங்கிற சோதனையை போயிட்டே தான் இருக்குது. அப்போ எடப்பாடி எப்படி வாய் பேச முடியும்? அப்போ மேதக ஆளுநர் சொல்லுகிறார் எல்லா இப்போ பாஜக வாழ்க இது வேணாம். அப்போ நீங்கள் இப்போ பாஜகவோடு தேர்தல் உறவை தவிர எடப்பாடிக்கு வேறு என்ன வழி இருக்கிறது? ஆகவே பாஜகவோடு ஏற்கனவே உறவில் இருக்கிற எடப்பாடி தேர்தல் உறவை மட்டும் துண்டித்து கொண்டு அண்ணாமலைக்காக துண்டித்து கொண்டதாக ஏற்கனவே அறிவிப்பு செய்திருக்கிற எடப்பாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மோடி அமித்ஷா விரும்பினால், பாஜகவினுடைய தலைமை விரும்பினால் எடப்பாடி அதிமுக பாஜக உறவு உறுதியாக க தேர்தலை சந்திக்கும், இணைந்து சந்திக்கும், கூட்டணி அமைத்து தான் சந்திக்கும். வெற்றி தோல்வி பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. ஒரு கால் பாஜகவே விரும்பி நீ தனித்து அல்லது ஒரு கூட்டணியில் திமுகவிலிருந்து விலகி வந்தவர்கள் பாஜக இல்லைன்னா நாங்கள்லாம் வருவோம்னு சொல்லி உன்னோட அணி வலிமை பெற்றால் அவர்களே அவதானித்து ஒரு கணக்கு போடுவாங்க. பாஜகவே யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து இப்போ நான் என் கூட இல்லை, அப்போ நீ உங்க கூட யாரெல்லாம் வருவா, திமுக அணியிலிருந்து வந்தாங்கன்னா ஒரு வலிமையான கூட்டணி அமைச்சு அதில் ஏதாவது திமுகவை சேதப்படுத்த முடியுமான்னு பார்ப்பாங்க. பாஜக அதிமுகவும் கூட்டணி அமைத்தால் திமுகவை வச்சு வீழ்த்த முடியுமான்னு பார்ப்பாங்க. பாஜக இல்லை அது சரியாக வராதுன்னு சொன்னால் பாஜக வெளியே நின்று நான் வெளியே நின்றுக்கிறேன், நீ உன் தலைமையில் நீ என்னுடைய ஆளாக மறைமுகமாக நீ இரு, உன்னை நம்பி இப்போ பல பேர் பாஜக இல்லாத அணியில் இருப்பேன்னு சொல்லி வருவாங்க திமுக கூட்டணியிலிருந்து. அப்படி வந்தால் நீங்கள் எல்லோரும் களத்தில் நின்று திமுகவை வீழ்த்த முடியுமான்னா அந்த வாய்ப்பில் எது வலிமைன்னு பார்ப்பாங்க. அதில் வலிமையானது பாஜக இல்லாத அதிமுக, திமுகவிலிருந்து வர்ற கட்சிகள் வாய்ப்பு சூழல் கூடுதலாக இருந்தால் அந்த வாய்ப்பையும் பாஜக மறைமுகமாக எடப்பாடி தலைமையில் நடத்தி அதில் ஏதாவது திமுகவினுடைய ஆட்சிக்கு அல்லது அதனுடைய வெற்றி வாய்ப்பை தடுக்க முயற்சிப்பாங்க. ஆனால் எந்த எது நடந்தாலும் பாஜகவின் விருப்பம் இல்லாமல் எடப்பாடியால் அதிமுகவை வழிநடத்த மாட்டார், உறுதியாக சொல்கிறேன்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. எம்ஜிஆர் டிவிக்கு மார்ஷல் வணக்கம்.